أعوذ بالله من الشيطان الرجيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
விரட்டப்பட்ட
விரட்டப்பட்ட
ஷைத்தானை விட்டும்
ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம்
அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அளவற்ற அருளாளன்
அளவற்ற அருளாளன்
நிகரற்ற அன்புடையோன்
நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால்.
அல்லாஹ்வின் பெயரால். அத்தியாயம் நூற்றி ஏழு.
அத்தியாயம் நூற்றி ஏழு.
அல் மாஊன்
அல் மாஊன் அற்ப பொருள்.
அற்ப பொருள். மக்கி வசனங்கள் ஏழு.
மக்கி. வசனங்கள் ஏழு.
மக்கினா என்ன ஆதில்?
மக்காவில் இறங்கப்பட்ட சூரா.
மக்காவில் இறங்கிய இறக்கப்பட்ட சூரா.
இறங்கப்பட்ட சூரா.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். أرأيت الذي يكذب بالدين.
أرأيت الذي يكذب بالدين.
أرأيت الذي يكذب بالدين.
أرأيت الذي يكذب بالدين.
أرأيت الذي.
أرأيت الذي
தால் உச்சரிக்கும் போது நாவின் நுனி மேல்வசி நடு பருக்கல்ல டச் ஆகும். أرأيت الذي
أرأيت الذي
يكذب.
يكذب
நாக்கு கரெக்டாக வைங்க. யுகத்திபு
يكذب
யுகத்திபு.
يكذب
ரொம்ப நாக்க வெளியில் நீட்டக்கூடாது. நாவின் நுனி மட்டும்தான் மேல்வசி நடு பருக்கல்ல டச் ஆகணும். யுகத்திபு
يكذب
பித்தீன்.
بالدين.
அரஐத
أرأيت
அரஐத
أرأيت
நபியே நீர் பார்த்தீரா?
நபியே நீ பார்த்தீரா?
அல்லதி
அல்லதி யுகத்திபு பொய்ப்பிப்பவனை.
யுகத்திபு பொய்ப்பிப்பவனை. கத்தபன பொய்ப்பித்தான், கத்தாபுனா பொய்ப்பிப்பவன், பொய் சொல்பவன், காதிப்னாலும் பொய் சொல்பவன், கத்தாபுனா அதிகம் பொய் சொல்பவன். பொய் சொல்பவருக்கு பேர் என்ன? காதிப். சொல்லுங்க.
கத்தாப்.
كذاب.
யுகத்திபுனா பொய்ப்பிப்பான். அல்லதி யுகத்திபு ரெண்டு வார்த்தையும் சேர்ந்து பொய்ப்பிப்பவன். அரஐத்த நபியே நீர் பார்த்தீரா, அல்லதி யுகத்திபு பொய்ப்பிப்பவனை. எதை பொய்ப்பிக்கிறான்? பித்தீன். பித்தீன்
بالدين.
கூலி கொடுக்கப்படுவதை.
கூலி கொடுக்கப்படுவதை.
அத்தீனுக்கு பல அர்த்தம் இருக்குது. ஒன்று வந்து கூலி கொடுக்கப்படுதல், இன்னொரு அர்த்தம் மார்க்கம், இன்னொரு அர்த்தம் வணக்கம். இப்படி பல அர்த்தங்கள் இருக்குது. தீனுக்கு எத்தனை அர்த்தமா இப்ப சொன்ன? மூன்று அர்த்தங்கள். என்னென்ன அர்த்தம்? மார்க்கம், கூலி கொடுக்கப்படுதல், வணக்கம். சரிங்களா? சொல்லுங்க. أرأيت الذي يكذب بالدين.
أرأيت الذي يكذب بالدين.
நபியே மறுமையில் கூலி கொடுக்கப்படுவதை
நபியே, மறுமையில் கூலி கொடுக்கப்படுவதை
கூலி கொடுக்கப்படுவதை
கூலி கொடுக்கப்படுவதை
பொய்ப்பிப்பவனை பார்த்தீரா?
பொய்ப்பிப்பவனை பார்த்தீரா?
இப்ப மறுமை நாளில் கூலி கொடுக்கப்படுவதை கூலி கொடுக்கப்படுவதை பொய்ப்பிக்கக்கூடியவன் அவன் என்ன செய்கிறான் என்றால் அனாதையை விரட்டுகிறான். அவனுடைய பண்புகளை அல்லாஹ் தஆலா தொடர்ந்து கூறுகிறான். எனவே நாம மறுமை நாளை உண்மைப்படுத்தக்கூடிய முஃமினா இருக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இதுல வரக்கூடிய தஜ்வீத் சட்டம். அரஐத, ராவுக்கு மேல என்ன வந்திருக்குது? ஃபத்ஹா வந்தா ஃபத்ஹா வந்த ராவை எப்படி வாசிக்கணும்? ஜாஃபர் தஃஹீம் சொல்லுங்க, வல்லினமா வாசிக்கணும். அரஐத சொல்லுங்க.
أرأيت
அடுத்து அல்லதி யுகத்திபு பித்தீன்.
الذي يكذب
யுகத்திபு பித்தீன். பித்தீன் கடைசில என்ன மத்து வருகிறது?
மது மது முத்தசில் மது முத்தசில்
தவறு தவறு. என்ன மத்து வருது? ஆதில் சொல்லுங்கம்மா.
மது அதி
மத்து ஆரித் சொல்லுங்க. மாஷா அல்லாஹ், சஃபான் பாரக் அல்லாஹ் ஃபீக்கும். மத்து ஆரித் அதாவது மத்துடைய எழுத்தான யாவுக்கு அடுத்து வரக்கூடிய நூன் நிறுத்து நிறுத்தல் நிறுத்தல் காரணமாக தற்காலிகமாக சுக்குன் பெற்று வருது. இந்த மாதிரி மத்துடைய எழுத்துக்கு அடுத்ததாக தற்காலிகமாக சுக்குன் வந்தால் அந்த இடத்தில் ஏற்படக்கூடிய மத்துக்கு பெயர் என்ன? மத்து ஆரித். என்ன சட்டம்? ரெண்டிலிருந்து ஐந்து ஹரக்காத்துகள் வரை நீட்டலாம். சரிங்களா? அந்த அடிப்படையில் தான் நாம நீட்டி நிறுத்துறோம். பித்தீன் அடுத்து فذلك الذي يدع اليتيم.
فذلك الذي يدع اليتيم.
فذلك الذي يدع اليتيم.
فذلك الذي يدع اليتيم.
فذلك الذي
فذلك الذي
தால் உச்சரிக்கும் போது நாவின் நுனி மேல் வரிசை நடு பற்களை டச் பண்ணணும். فذلك الذي
فذلك الذي
يدع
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 اليتيم.
اليتيم.
فذلك الذي يدع اليتيم.
فذلك الذي يدع اليتيم.
فذلك
فذلك
ஆக அவன்,
ஆக அவன் الذي
அல்லதி எத்தகையவன் என்றால்,
எத்தகையவன் என்றால் يدع விரட்டுகிறான் اليتيم اليتيم அனாதையை.
யதுஉ விரட்டுகிறான், அல் யதீம் அல் யதீம் அனாதையை. மறுமையை பொய்ப்பிக்கக்கூடியவன் அனாதை என்ன செய்கிறான்? விரட்டுகிறான். அனாதை என்றால் யார்? முஹம்மத். அனாதைன்னா யாருமா? அனாதை ஃபஹீம் தெரியுமா? சொல்லுங்க. பாவப்பட்டவங்க. நீங்க
Poor people,
காசு இல்லாதவங்க. சொல்லுங்க, யார் கரெக்டா சொல்றா? சஃப்வான்.
homeless, homeless,
என்னமா? homeless, வீடு இல்லாதவங்க. தவறு. யத்தீம். ஆ பாரக்கல்லா ஃபீக்கும் ஆதில். உம்மா வாப்பா இல்லாதவங்க. தாய் தந்தை, தாயோ அல்லது தந்தையோ இல்லைன்னா, அல்லது ரெண்டு பேருமே இல்லைன்னா அவங்களுக்கு பேர் என்ன? யத்தீம், அனாதை. ஆங்கிலத்தில் என்ன பெயர்? ஆர்ஃபன். ஆர்ஃபன் சொல்லுவோமா இல்லையா? ஆர்ஃபன், அனாதை. யத்தீம் சொல்லுங்க. ஆ ஹஃபீப், யத்தீமுக்கு என்ன மீனிங்மா? அனாதை. அனாதையை மறுமை பொய்ப்பிக்கக்கூடியவன் என்ன செய்கிறான்? விரட்டுகிறான். அப்போ உண்மையான முஃமின் அனாதையை ஆதரிக்கக்கூடியவராக இருப்பார். உம்மா வாப்பா, உம்மா இல்லாதவங்க அல்ல வாப்பா இல்லாதவங்களை பார்த்தா நம்ம அவங்க மேலே என்ன செய்யணும்? அக்கறை காட்டணும், அன்பு காட்டணும், உதவி செய்யணும். சரிங்களா? இப்போ உங்கள் ஊர் பக்கத்தில், உங்கள் ஊர் என்ன ஊருமா?
இணையத்தில் ஒரு அனாதை இல்லம் இருக்குது. நீங்கள் ஊருக்கு போகும்போது அந்த அனாதை இல்லத்துக்கு போய் உணவு கொடுக்கறது, அங்கே உள்ள மக்கள் மீது அந்த உம்மா அல்ல வாப்பா இல்லாத பிள்ளைகளுக்கு ஆடை கொடுப்பது, அவங்க மேலே அன்பு காட்டுவதெல்லாம் நன்மையான காரியம். சரிங்களா? மூமின்களுடைய பண்பு அனாதையை ஆதரிக்கக்கூடியவர்களாக இருப்பது மூமின்களுடைய பண்பாகும். மூமின் அல்லாத மறுமை பொய்ப்பிக்கக்கூடியவர்களுடைய பண்பு அனாதை என்ன செய்வார்கள்? விரட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். அனாதை மீது கடுமையாக நடந்து கொள்வார்கள். அப்படி இருக்கக்கூடாது. அனாதை மேல் அனாதை மீது என்ன செய்யணும்? இரக்கம் காட்டணும். இரக்கம் காட்டுவீங்களா? இத்ராஸ் இஹ்லாஸ் இரக்கம் காட்டுவீங்களாமா? இன்ஷா அல்லாஹ் நல்லா சொல்லுங்க. அப்புறம் பாருங்க, நீங்களாம் சின்ன பிள்ளைங்க, இன்னையிலிருந்து இந்த வசனத்தை அமல்படுத்துறதுக்காக என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு உண்டியலை ஏற்படுத்தி கொள்ளுங்க. ஒரு உண்டியல். உண்டியல்னா என்ன? ஆ அதில் என்ன செய்யணும்னு சொன்னால் ஃபதாலி கல்லதி எதுஉல் யத்தீம் என்ற வாசனத்தை அழகாக எழுதி ஒட்டி, நான் அனாதையை ஆதரிக்கக்கூடியவனாக இருப்பேன், அனாதையை விரட்டக்கூடியவனாக இருக்க மாட்டேன் என்று எழுதிட்டு என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னால் அதில் காசை வந்து கிடைக்கிற காசை சேர்த்து வைங்க. சேர்த்து வைத்து என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னால் ஊருக்கு போகும்போது அந்த பணத்தை வைத்து ஏழைகளுக்கு அந்த பணத்தை தர்மமாக கொடுங்க. அது அனாதைக்கு. இன்ஷால்லா அப்படி செய்வீங்களா? ஒரு அனாதை இல்லத்துக்கு போய் சாப்பாடு கொடுக்கலாம். சொல்லுங்கம்மா.
நாங்கள் வச்சிருக்கோம் சார்.
மாஷா அல்லா. நீங்கள் கொடுத்துருக்கீங்களாம்மா?
ரமதான் டைமில் கொடுப்போம் சார்.
மாஷா அல்லா. அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வானா. இந்த மாதிரி நாம் இருக்கணும். இருப்பீங்களா இன்ஷா அல்லாஹ்? நீங்கள் கொடுத்துருக்கீங்களா ஆதில்? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வானா. இந்த மாதிரி நாம் அனாதை இல்லம் கட்டுவது, அனாதைகளுக்கு நல்ல படிப்பை கொடுக்கறது, அவங்களுக்கு நல்லா ஓதி கொடுக்கறது, நல்ல ட்ரெஸ்ஸு கொடுக்கறது, நல்ல எஜுகேஷன் கொடுக்கறதுலாம் நன்மையான காரியம். புரியுதுங்களா? இன்ஷால்லா செய்வீங்களா? உங்களை யார் அனாதை இல்லம் கட்டுவீங்க? அனாதை இல்லம். ஆ மாஷால்லா ஜாஃபர் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரி நீங்களும் எல்லாம் நியத்து பண்ணுங்க, சரிங்களா? சரி, கடைசி ஓதித்தரம் பாருங்க. அப்போ இன்னைக்கு படித்த வசனத்தில் ரெண்டு முக்கியமான விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒன்று வந்து என்னது? மறுமையை உண்மைப்படுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். ரெண்டாவது என்னது? அனாதை ஆதரிக்கக்கூடியவங்களாக இருக்கணும். சரிங்களா? சரி, பாருங்க, சூரத்துல் மாஊன் நூற்றி ஏழாவது அத்தியாயம். இந்த கடைசி வசனத்துல, இந்த இரண்டாவது வசனத்துல இடம்பெறக்கூடிய தஜ்வீத் சட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபதாலி கல்லதி, தால நல்லா உச்சரிக்கணும். ரெண்டாவது எதுஉல், ஐனை நல்லா உச்சரிக்கணும். எது எதுஉல் எதுஉல்னு சொல்றாங்க, அல்ல எதுவுல்னு சொல்லிடுறாங்க, வாவா மாற்றிடுறாங்க. ஐனை நல்லா உச்சரிக்கணும். எதுஉல் சொல்லுங்க.
அதுக்கடுத்து அல் யத்தீம் நிறுத்தும் போது அங்க வரக்கூடிய மத்து என்ன மத்துமா ஃபஹீம்? அல் யத்தீம் நிறுத்தும் போது வரக்கூடிய மத்து என்ன மத்து சொல்லுங்க? மத்து ஆறு. சொல்லுங்க எல்லாருமே. பாருங்க, மறந்துடுறீங்க. கடைசியாக வக்ஃபுடைய இடத்துல பெரும்பாலும் வரக்கூடிய மத்து மத்து ஆறு. பாருங்க, யத்தீம் மீமுக்கு முன்னால மத்துடைய எழுத்தான யா வந்து இருக்குது. அதுக்கு அடுத்ததாக மீம் இருக்கு. மீமுக்கு மேல ஃபத்ஹா இருக்குது. வக்ஃபு நிறுத்தல் காரணமாக அந்த ஃபத்ஹாவை சுக்கூனா மாத்துறோம், டெம்பரரியாக தானே மாத்துறோம். இப்படி தற்காலிகமாக மாற்றமாகக்கூடிய இந்த சுக்கூனுக்கு முன்னால் மத்துடைய எழுத்து வறுமையானால் அந்த இடத்தில் ஏற்படக்கூடிய மத்துக்கு பெயர் என்ன? மத் ஆரின். இரண்டிலிருந்து ஐந்து ஹரக்காத்துகள் அல்ல ஆறு ஹரக்காத்து வரைக்கும் என்ன செய்யலாம்? நீட்டலாம். இப்போ ஆரம்பத்தில் நீங்கள் ரெண்டோ அல்லது மூணோ நான்கோ எந்த அளவு நீங்கள் நீட்டுறீங்களோ ஆரம்ப வசனத்தில் அதே போலவே கடைசி வசனம் வரைக்கும் அந்த அளவை ஃபாலோ பண்ணணும். சரிங்களாமா? சரி, ஒன் டைம் பாருங்க. சூரத்துல் மாஊன்.
سورة الماعون.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله الرحمن الرحيم.
أرأيت الذي يكذب بالدين.
أرأيت الذي يكذب بالدين.
நபியே, மறுமையில் கூலி கொடுக்கப்படுவதை
நபியே, மறுமையில் கூலி கொடுக்கப்படுவதை
கூலி கொடுக்கப்படுவதை
கூலி கொடுக்கப்படுவதை
பொய்ப்பிப்பவனை பார்த்தீரா?
பொய்ப்பிப்பவனை பார்த்தீரா?
فذلك الذي يدع اليتيم.
فذلك الذي يدع اليتيم.
يدع اليتيم.
يدع اليتيم.
يدع اليتيم.
يدع اليتيم.
ஆக அவன்
ஆக அவன் அனாதையை விரட்டுகிறான்.
அனாதையை விரட்டுகிறான். இன்ஷா அல்லாஹ் மீதமுள்ள வசனங்களை அடுத்த வகுப்புல படிப்போம். இன்ஷா அல்லாஹ்னு சொல்லுங்க.
இன்ஷா அல்லாஹ்.